மனதை அமைதியாக்கும் ஒரு தொன்மையான யோக நுட்பம் உங்களுக்கு தெரியுமா? அமைதியாக உட்காருங்கள். நான்கு எண்ணிக்கை வரை மெதுவாக மூச்சை இழுத்து கொள்ளுங்கள். அதனுடன் நான்கு வரை மூச்சை தடுத்து வைத்திருங்கள். பிறகு மூன்று எண்ணிக்கையில் மெதுவாக மூச்சை விடுங்கள். இது மிக மென்மையாகவும் இயல்பாகவும் இருக்கட்டும். இந்த முழு நேரத்திலும் நெற்றிக்கண் பகுதியில் ஒரு வெண்மையான ஒளியை மனக்கண்ணில் காணுங்கள். அந்த ஒளி உங்கள் உள் விழிப்பின் துவக்க ஒளி. அந்த நிமிஷத்தில் மனமும் ஆன்மாவும் ஒரே அதிர்வில் இயங்குகின்றன. பொதுவானவர்கள் உயிர் வாழ மூச்சு விடுகிறார்கள். ஆனால் விழித்த ஆன்மாக்கள் மேல்நிலையை அடைய அதே மூச்சை பயன்படுத்துகிறார்கள். இப்போது நீங்கள் முயற்சி செய்ய தயாரா?